ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? சிம்பிளான முறையில் நான் தக்காளி சட்னி வச்சு தக்காளி சட்னியில் வந்து மீன் மேக்கரை போட்டு செய்ய போகிறேங்க. ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக டைம் மிச்சமாகிற மாதிரி அதே நேரத்தில் சுவையானதாகவும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் மீல் மேக்கர் தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு வந்து தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேங்க, வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கிறேன்.
நூடுல்ஸ் போட்ட மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாம்மா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மீல் மேக்கரை வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் மீல் மேக்கர் தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? பார்த்துடலாமா? இப்போ வந்து தக்காளி சட்னிக்கு வந்து அடுப்பத்தை வச்சு இப்போ வடை சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாங்க, வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நிறைய கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நிறைய சேர்த்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால வெங்காயம் வந்து நான் நிறைய சேர்த்து வெங்காயம் கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வணங்கணுங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் தக்காளி சட்னி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தக்காளி வந்து நான் நிறையா சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. எங்கள் அம்மா வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் எனக்கு தேவையான அளவு இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது போட்டாலுமே வந்து எங்கள் அம்மா திட்டுவாங்க, ஐயோ காரம் தள்ளி போட்டியே அப்படின்னு.
தக்காளி சட்னிக்கு வந்து தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்தாமையே நம்ம அடி பிடிக்க விடாமல் இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி சேர்த்துனா சலசலன்னு டேஸ்ட் இருக்காது, ருசி இல்லாமல் போயிடும். அதனால இதை பார்த்துட்டு நல்லா வேகட்டுங்க. தக்காளி சட்னினா எங்களுக்கு அவ்வளோ உயிருங்க, ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மீல் மேக்கர் ஊற வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நான் இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த தட்டில் வந்து அள்ளி வச்சிடலாங்க. ஏன் நான் தக்காளி சட்னிக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொன்னீங்கன்னா, இது வந்து தண்ணியில் தானே நம்ம ஊற வச்சிருக்கோம், இதில் தண்ணி வந்து இருக்கும். அதனால நான் தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்கிறேன்.
மீல் மேக்கர் ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. ஈஸியாக சூப்பராக ஊறிடுங்க. பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா மைய கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நம்ம வைக்கிற மீல் மேக்கர் தக்காளி சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே தக்காளி சட்னி வணக்க வணக்கவே அவ்வளோ ஒரு மணமாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் வந்து சூப்பராக ஊறியிருக்கு பாருங்கள். இதில் தனியாக தட்டில் வந்து அள்ளி வச்சுக்கிட்டேங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தக்காளி சட்னியோட ஒன்றா கலந்துடலாங்க. ஒன்றா இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கரண்டியில் தக்காளி சட்னியும் மீன் மேக்கரும் நல்லா ஒன்றாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாதாங்க அந்த மீன் மேக்கரில் உள்ள தண்ணியெலாம் நல்லா இழுத்து வரும். பாருங்கள், தக்காளி சட்னியும் மீன் மேக்கரும் ஒன்றா கலந்து விட்டாச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கல்லங்க ஒவ்வொருத்தவங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரலாம். நம்ம வீட்டில் கறி எடுத்த அன்னைக்கு வந்து அவங்க வந்து பொக்குன்னு போயிருப்பாங்க. அதனால வந்து நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி மாதிரி இந்த சிம்பிளான டேஸ்ட்டில் வந்து நம்ம செஞ்சு தரலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் மீல் மேக்கர் வந்து தக்காளி சட்னியில் சேர்த்ததுமே எப்படி தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், நான் ரொம்ப ட்ரையாக தான் தக்காளி சட்னி வந்து செஞ்சுருந்தேன். ஆனால் மீல் மேக்கர் போட்டதுமே தண்ணி வந்து அந்த மீல் மேக்கர் உள்ள தண்ணியெலாம் தக்காளி சட்னி சூடாக சூடாக பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். தண்ணி ஊற்றினா இது வந்து சலசலன்னு நல்லா இருக்காதுங்க. தண்ணி ஊற்றாமையே பொரியல் வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. கிரேவி பக்குவத்துக்கு வந்து நம்ம வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் உப்பு உரப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி அப்படியே இந்த தக்காளி சட்னி வச்சுட்டு இருக்கும்போதே மழை வந்து செம மழைங்க. மழையில் வந்து என் தம்பி பொண்ணும் பையனும் ரெண்டு பேரும் பாருங்கள் ரோட்டில் வந்து மழை, அந்த மரம் மழை பெஞ்சதுக்கப்புறம் மரத்தில் வந்து தண்ணியெல்லாம் சொட்டு சொட்டாக விழுந்துட்டுருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து எப்படி விளையாண்டுருக்கு இருக்காங்க பாருங்கள். நானுமே சின்ன பிள்ளையில இந்த மாதிரி தாங்க விளையாண்டுருக்கேன். உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் உள்ளே வந்து பழையபடியும் அடி பிடிச்சிருக்கா என்னென்னு பார்க்கலான்னு வந்தேங்க. சுத்தமாக அடி பிடிக்கவே இல்லைங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட தக்காளி சட்னி மீல் மேக்கர் வந்து வேறு லெவலில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக உப்பு இருக்கா உரப்பு இருக்கா பார்க்கலான்னு சொல்லி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நான் வந்து போட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. சரி உடனே போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நான் தட்டு நிறைய எனக்கு தேவையான அளவு நான் போட்டேங்க. ஏன்னா ஏற்கனவே எனக்கு மீல் மேக்கர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் தட்டில் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியே போட்டுட்டேங்க. எங்கள் அம்மா கேட்டால் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு அம்மா எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அம்மாவுக்கு வந்து தெரியும் நான் மீல் மேக்கர் வந்து நல்லா சாப்பிடுவேன்னு சொல்லி. அதனால நான் வந்து சாப்பாடே சாப்பிட்லைங்க. மீல் மேக்கர் மட்டும் வெறுமனே அப்படியே சாப்பிட்டேன். சோறு சாப்பிட்ற மாதிரி பாருங்கள் எப்படி சாப்பிட்றேன்னு சொல்லி. உங்களுக்கு மீல் மேக்கர் பிடிக்குங்களா? இது வந்து கறி சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்குங்க. நல்லா சாப்பிட சாப்பிட ரசித்து ருசித்து சாப்பிட்ருந்தேன் நான். ரொம்பவே ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு சொல்லி மட்டும் நினச்சிடாதீங்க. உண்மையாலுமே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் மழை வந்துச்சு, மழைக்கு ஏற்ற மாதிரி இந்த மீல் மேக்கர் இது தக்காளி சட்னிக்கும் வேறு லெவல் இருந்துச்சுங்க. சோறு போட்டு சாப்பிட்டா வந்து நிறையா சாப்பிட முடியாதுன்னு சொல்லி தாங்க நான் சாப்பாடு போட்டுக்கல, வெறும் மீல் மேக்கர் மட்டும் நான் போட்டுக்கிட்டேங்க. பாருங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா.
மழைக்கு எதமான மீல் மேக்கர் கிரேவின்னு சொல்லலாம், மீல் மேக்கர் தக்காளி சட்னியும் சொல்லலாம்.
என்னால் எதுவும் வாயை திறந்து பேசக்கூட முடியலைங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுன்னா நீங்களே பாருங்களேன்.
ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி சிம்பிள் பண்ணி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இஞ்சி பூண்டு மசாலாவெல்லாம் ஒவ்வொருத்தவங்க கொடுப்பாங்க.
இஞ்சி பூண்டு மசாலா போட்டு கறி மசாலா தூள் போட்டு அப்படியும் செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சால் கூட அந்த மசாலாவோட வாசனை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெறும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாலுமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஏன்னா ரொம்பவே விரும்பி விரும்பி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பயங்கரமாக சோறு கூட திங்காமல் நான் இதை வந்து நான் சாப்பிட்ருக்கேன்னா அது பார்த்துக்கோங்க எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளவு ருசியாக இருக்குன்னு சொல்லி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.